எண்பதுகள்லேயே வந்து முத்தமிழ் கலைஞர் அவர்கள் வந்து பெண்களுக்கு சொத்துரிமை, பெண்களுக்கு சொத்தில் சம பங்கு உரிமை இருக்கிறதுன்னு கொண்டு வர்றாரு. இந்தியாலே முதல் மாநிலம் தமிழ்நாடு தான் பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தது. முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தே தீரணும். நாடாளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் இருந்து போராடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். பெண்களுக்கு கல்வி, பெண்களுக்கு இடஒதுக்கீடு, பெண்களுக்கு வந்து நீங்க லேப்டாப்பு, சைக்கிள், அதுக்கடுத்து ஸ்கூல்ல எவ்வளவு மானியம் கிடைக்கும், எவ்வளவு வந்து அவங்களுக்கு ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க, அந்த ஊக்கத்தொகையா இருக்கட்டும் பெண்களுக்கு. இப்ப மகளிர் உரிமை தொகையெல்லாம் திமுக கொண்டு வந்ததுதான். இன்னைக்கு பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குடும்ப ரேஷன் கார்டுக்கு வந்து இவ்வளவு சலுகைகள், எவ்வளவு மானியங்கள் கிடைக்குது, எவ்வளவு ரேஷன் பொருட்கள் கொடுக்கப்படுது பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டத்துல, இது எல்லாமே திமுக செஞ்சதுதான். இன்னைக்கு பெண்களுக்கு பொங்கலுக்கு கொடுக்கக்கூடிய பரிசா இருக்கட்டும், மாத வயதான முதியவர்களுக்கு ஒரு தனி பணம் வருது, பெண்களுக்கு உரிமை தொகையும் தனியா வருது. அப்ப பெண்களுக்கு வந்து கல்வி, உயர்கல்வியா இருக்கட்டும், பள்ளி கல்வியா இருக்கட்டும், எல்லாமே கொடுத்தது திமுக தான். திமுக கொடுத்தனாலதான் இன்னைக்கு பெண்கள் வந்து தமிழ்நாட்டு பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, தொண்ணூறுக்கும் மேற் தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேற்பட்ட தமிழ்நாட்டு பெண்கள் படிச்சிருக்காங்க, லிட்ரஸி ரேட்ல டாப்ல இருக்கிறாங்க, இன்னைக்கு உயர் அரசு பதவிகள் இருக்கிறாங்க, வெளிநாடுகள்ல இருக்கிறாங்க. இன்னைக்கு முதலமைச்சருடைய அந்த கல்வி திட்டத்தின் மூலியமாக பெண்கள் வந்து கல்வியிலையும் வேலை வாய்ப்புல உயர்ந்திருக்கிறாங்க. பல தமிழ்நாட்டு பெண்கள் சிஇஓ இருக்கிறாங்க, கம்பெனில பேராசிரியரா இருக்கிறாங்க, வழக்கறிஞரா இருக்காங்க, நீதிபதியா இருக்கிறாங்க, டாக்டரா இருக்காங்க, நர்ஸா இருக்கிறாங்க, இன்ஜினியர்ஸா இருக்கிறாங்க. எல்லா துறைகளையும் தமிழ்நாட்டு பெண்கள் சாதிச்சிருக்கிறாங்க கல்வியால. அந்த கல்வியவே நான் ஓப்பனா சொல்றேங்க, இந்தியாலே பெண்களுக்கு கல்வி கொடுத்தது தமிழ்நாடு தான், வேற எந்த ஸ்டேட்டுமே கிடையாது. பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தது, பெண்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்தது, பெண்களுக்கு நல்ல ஒரு உயர் தரத்தை கொடுத்தது, வாழ்க்கையில உயர்வதற்கான ஏணி வந்து திமுக தான், திராவிட ஆட்சி தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான். மாற்றுக்கிறதே கிடையாது.